இன்னைக்கு நம்ம கூட வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ் இருக்காங்க. நமக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கும். ஜோதிடம் பத்தி, நம்ம வாழ்க்கையை பத்தி, நம்ம படுற கஷ்டங்கள், அப்படி இப்படி நிறைய விஷயங்கள், எதிர்பாராத நிறைய திருப்பங்களும் நமக்கு இருக்கு. இந்த மாதிரி நிறைய கேள்விகளுக்கு வாழ்வியல் சம்பந்தமா ரொம்ப யதார்த்தமான பதில்களை கொடுக்கறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. வாங்க ப்ரோக்ராம்குள்ள போகலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ஸோ ரொம்ப பிரபலமாயிட்டே இருக்கீங்க. இப்போ எங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு, அதுக்கான பதில் உங்ககிட்ட கிடைக்கும் அப்படின்னு நம்பி இங்க வந்திருக்கோம் சார்.
கண்டிப்பாம்மா.
ஸோ வந்து ஜாதகம் அப்படின்னா என்ன? ஜாதகம் எதை சொல்லுது, எதுக்கு பார்க்கணும்?
பொதுவாக ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வானியல் கணக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிரகங்கள் இருக்குது. நமக்கு நாங்கள் கிரகங்கள் சொல்கிறோம். வந்து பார்த்தீங்கன்னா வானியல் ஆராய்ச்சியாளர்கள் கோள்கள்னு சொல்கிறாங்க. அந்த கோள்களை அடிப்படையாக வைத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, மழை வரும், வெயில் அடிக்கும், புயல் வரும், இதெல்லாம் கணக்கிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த கோள்களை அடிப்படையாக வைத்து அவங்க சொல்கிற மாதிரி நாங்கள் கிரகங்களை அடிப்படையாக வைத்து இந்த நேரத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதிரி வாழ்வாங்க அப்படின்னு சொல்கிறோம். இது மதத்தை சார்ந்தோ இனத்தை சார்ந்தோ அல்ல. இது முழுக்க முழுக்க வான சாஸ்திரம். பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இயேசு கிறிஸ்து பிறப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து அல்லாவுடைய வாழ்வியலாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்துத்துவாவில் இருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களுடைய வாழ்வியலாக இருக்கட்டும், இதை எல்லாமே கண்டுபிடித்து உலகத்துக்கு சொன்ன முதல் மொழி அப்படின்னா வானசாஸ்திரம் தான். அந்த வானசாஸ்திரம் என்பதே ஜோதிடம். இந்த ஜோதிடத்தின் அடிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி நகரும், அவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் சொல்லுது. இயேசு கிறிஸ்து பிறந்தப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா வானத்துல 3 நட்சத்திரம் தெரிஞ்சது, அங்க வந்து ஒரு இறைமகனார் பிறந்திருக்கார் அப்படின்னு வானசாஸ்திர நிபுணர்கள் தான் சொன்னாங்க. அதே மாதிரி வந்து பிறை நிலவை கணக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அல்லாவுடைய வாழ்வியலை சொன்னது இந்த வானசாஸ்திரம் தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்துத்துவால நிறைய வந்து விஷயங்கள், அதாவது நவகோள்கள் எல்லாம் இப்படி தான் இருக்கும், இங்கே வந்து மண் இப்படி தான் இருக்குது, இதுக்கான ட்ரெஸ்ஸிங்ஸ் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே சொன்னது. இப்போ செவ்வாய்னா சிகப்பாக இருக்கும், சனீஸ்வர பகவான் வந்து சனினா கருப்பாக இருக்கும் இப்படின்னு வந்து ஞான கண்ணால் பார்த்து அதை உலகத்திற்கு உணர்த்தியவர்கள் அந்த வானசாஸ்திர நிபுணர். அந்த வானசாஸ்திரத்தை அடிப்படையாக வைத்து கணக்கிடக்கூடியதுதான் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பது நம்ம வாழ்க்கைக்கான வழிகாட்டி. அந்த வழிகாட்டியாக எடுத்து ஜோதிடம் சொல்லக்கூடிய வாழ்வியலை நம்ம பயணிக்கும் போது வாழ்க்கையில வெற்றி நிச்சயமாக இருக்கும். அதில் வந்து தோல்விகளை நம்ம வந்து சரி செய்துக்கிட்டு வெற்றி நோக்கி பயணம் பண்ணலாம்.